இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சிம்பிளாக பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு வந்து கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது சும்மா கம்மியான பீஸாக இருந்தது, அதனால ஜாயின் நிறைய வந்திருக்கு. கிராஸாக போட்டு ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணி கிராஸ் பீஸ் அடித்து வச்சுருக்கேன். அதை எப்படி வந்து பிசுரே தெரியாமல் நீட்டாக பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதை வந்து ஒரு பக்கம் வந்து கரெக்டாக பிசுறு உள்ளே போகிற மாதிரி அதை வந்து அடிச்சிருங்க, ஒரே மாதிரி. இப்போ நீங்கள் தச்சுட்டு கம்மியாக துணி இருந்தாலும் தூக்கி போட்டுறாதீங்க. நமக்கு வந்து ஒரு பைப்பிங் கூட வந்து சாரீக்கு மேட்சாக இருந்ததுன்னா தாராளமாக அதில் வந்து வைக்கலாம். இப்போ நான் அது ஒரு பக்கம் வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த பக்கம் போக பிசுறு இருக்கிற பக்கம் வச்சு அப்படியே தச்சுக்கிட்டு வந்துடலாம். இப்போ நான் அது ஃபுல்லாக எல்லாம் அடித்து வச்சுருக்கேன். வச்சு திருப்பாமல் சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் அப்படியே நீட்டாக எப்படி வந்து உருட்டு பைப்பிங் அடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டார் நெக் இருக்குது. கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு வந்து மடக்கிக்கிறங்க. கரெக்டாக ஸ்டார்கிட்ட வந்து இந்த பைப்பிங்க்கு வந்து திருப்பக்கூடாது, ப்ளீட்டு பிடிக்கக்கூடாது, அப்படியே வச்சு தான் திருப்பிக்கணும். இழுக்காமல் கரெக்டாக அடிச்சுட்டு வந்துடுங்க. நம்ம நார்மல் கழுத்து பீஸ் அடிக்கிற மாதிரி கரெக்டாக ஃப்ரண்ட்டில் நீங்கள் அந்த பக்கம் எப்படி நம்ம திருப்பினோமோ அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு மடித்து அடிச்சு விட்ருங்க. இப்போ கரெக்டாக எந்த இடத்துல ஸ்டார் இருக்கோ அந்த இடத்துல மாத்திரம் லைட்டாக கட் பண்ணிக்கிறோங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது பூரா ஒரே மாதிரி வர்ற மாதிரி ஃபுல்லாக கரைச்சி விட்ருங்க, பிசுறு இல்லாமல். அப்போ தான் வந்து பைப்பிங் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி வரும், ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாமல். இல்லைன்னா ஒரு பக்கம் சின்னது ஒரு பக்கம் பெருசும் வரும். நீங்கள் தச்சுட்டு வந்து கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் கரெக்டாக ஒரே மாதிரி அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம சுற்றி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக கரைச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஸ்டார் நெக், அதனால நமக்கு வந்து அந்த தைக்கும்போது ஸ்டார் வரணும். அதனால் கரெக்டாக ரவுண்டு எங்கெங்கே இருக்கோ அங்கே ஃபுல்லாக நல்லா பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து பைப்பிங் வந்து கரெக்டாக உங்களுக்கு உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். தையலுக்கு வெளியில் கட் பண்ணிடாமல். இப்போ இந்த இடத்துல ஸ்டார் இருக்கிற இடத்துல கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. அளவு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த இந்த இடம் திக்காக இருக்கிற இடத்த மாத்திரம் கொஞ்சம் கரைச்சி விட்ருங்க. இப்போ இந்த பை கிளாத் வந்து உள்ளே வரணும். இப்போ இந்த பைப்பிங் கிளாத் வந்து இந்த பக்கம் அந்த அப்படியே மடக்கிக்கிறங்க. அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து உருட்டி வர்ற மாதிரி அதை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த கேப்லேயே தையல் போடணும். இந்த பச்சை கலரில் வந்துடக்கூடாது. கரெக்டாக அந்த கேப்லேயே அப்படியே தையல் போட்டுக்கிட்டு வாங்க. ஊசியை இறக்கிட்டு அதை வந்து சரி பண்ணிக்கிறங்க. கரெக்டாக அப்படியே திருப்பிக்கிறங்க அந்த இடத்துல மாத்திரம். இப்போ நமக்கு வந்து அந்த ஸ்டாரும் கரெக்டாக வந்துருச்சு. அந்த இடத்துல ஒரே மாதிரி கரெக்டாக அந்த கேப்லேயே அடிச்சுட்டு வந்துருங்க. அந்த கேப்பில் தையல் விழுந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக உருட்டி கொடுக்கும். அதை மாத்திரம் பார்த்துக்கிட்டு அடிங்க. இதுக்கு வந்து துணி வந்து அகலமான பீஸ் போடாதீங்க. ரெண்டு தையல் போடுற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மியான அளவே வந்து கட் பண்ணிக்கிறோங்க. வந்து கிராஸ் பீஸு நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன அடிக்கிறோமோ அதே அளவு தான் வரும். நம்ம என்ன பீஸ் வந்து உள்ளே கரைச்சி விட்டு அடிச்சிருக்கோம்.
கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நல்ல நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க தைக்கும்போது. அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் அளவு வந்து சுருக்கம் இல்லாமல். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக அந்த ஸ்டாருக்கு நேராக கொண்டு வந்து நிப்பாட்டி திருப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது. நமக்கு வந்து இதில் நூலே வைக்கலை, நம்ம அந்த உள்ளே இருக்கிற துணியை கரெக்டாக மடக்கி அடித்ததுனால பைப்பிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். சாரியில் உள்ள கலர் இந்த வந்து இதே கலர் வந்து சாரியில் இருக்குது. அதனால நான் இது வந்து வேறு சில்க் காட்டன் கிளாத் இருந்து அதை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஜாயின் போட்டது கூட தெரியாது. கிராஸாக ஜாயின் போட்டிங்கன்னா அந்த ஜாயின் ஃபுல்லாக உள்ளே போயிடும். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டாரும் நீங்கள் இந்த மாதிரி வச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்து ஸ்டாரும் உள்ளே போயிடும். இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஊசியை இறக்கிட்டு திருப்புனீங்கன்னா ஸ்டார் வந்து அழகாக கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த பீஸ் வந்து உங்களுக்கு திரும்புறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அளவு கரெக்டாக போட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் அடிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தையலோடு முடிஞ்சிடும். இப்போ எந்த சுருக்கமும் இல்லாமல் ரவுண்ட் நெக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம நூல் போட்டு வைக்கிறத விட நூல் போட்டும் வைக்கிறவங்க வைக்கலாம், ஆனால் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றி ஓட்டிட்டு நம்ம பைப்பிங்க்கு நம்ம நார்மலாக ப்ளவுஸுக்கு எப்படி ரவுண்டு கழுத்துக்கு அடிக்கிறோமோ அதே மாதிரி பீஸ் கட் பண்ணிவிட்டு பைப்பிங்காக அடிச்சிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிராஸ் பீஸ் அளவு எப்படி அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போடுறேன். இதே மாதிரி நீங்களும் பைப்பிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.